நாராயணா. துலா ராசி நேயர்கள், உங்கள் ராசியில் சித்திரை 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சுவாதி 4 பாதம், விசாகம் 3 பாதம் இருக்கு. செவ்வாய் அண்டு ராகு அண்டு குரு. இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ல் இருக்கு. 10ல் செவ்வாய் இருக்கிறது நீச்சம்னு யாராவது சொன்னான்னா ஒத்துக்காதீங்க. நீச்சம்லாம் கிடையாது, நீச்சம்னு ஒன்று கிடையவே கிடையாது. செவ்வாய் தோஷம் நீச்சம் இந்த மாதிரி சொல்லி சொல்லி நம்மளை இது பண்ணுறா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் ராசியில் சூரியன் பலமாக இருக்குது. ராஜ கிரகங்கள் மூணுமே நன்னா இருக்கு. சனி உங்களுக்கு நன்மையை தருது. 5ல் ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புகழ், செல்வம், அதிகாரம், செல்வாக்கு எல்லாமே நன்னா இருக்கும். அதே போல் செவ்வாய் ஏழுக்குடைய செவ்வாய் களத்திர யோகம்னு சொல்லுவார். திருமணம் ஆகாதவாளுக்கு இந்த ராசி துலா ராசிக்காராளுக்கு இந்த மாதம் வரன் தேடி வந்து ஃபிக்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இன்னொன்று, சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும், கண்டிப்பாக தேடி வரும். ஏன் அப்படின்னா 6ல் இருக்கிற ராகு கண்டிப்பாக அதை செய்யறது. அதே போல் உங்களுக்கு சந்திரன் உங்களுக்கு 1, 3, 5, 7ஆம் இடத்தை தவிர மற்ற இடத்துல வரும்போது உங்களுக்கு லாபத்தை கொண்டு வந்து கொடுத்துடுறது. ஓகே, இது ஒன்று. அடுத்தது உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன், அவர் 6ஆம் தேதி வரைக்கும் ராசிக்கு 2ல் இருக்கார். எதிர்பார்த்த வரவுகள் வர ஆரம்பிக்கும். கடன்லாம் கொடுத்திருந்தேன்னா வசூல் பண்ணுறதுக்கான நேரம் கேட்டால் உடனே கிடைக்கும். பணம் அதிகமாக புழங்கும். முக்கியமாக ரியல் எஸ்டேட் அண்டு ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவாளுக்கு ஓரளவுக்கு நன்னா இருக்கலாம். பணத்தை முதலீடு பண்ணுற வாழ்க்கை. புதிய தொழில் தொடங்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதற்கான பண வாய்ப்புகள் வரும். வங்கியில் வேலை பார்க்குற வாழ்க்கை நல்லது. அதே போல் உத்தியோகம் ஜீவனஸ்தானம் நன்னா இருக்குது. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு நல்ல நிலை ஏற்படும். இன்னொன்று வந்து இந்த மாதம் உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 2ல் புதன் போகிறது, உங்கள் வாக்குனால நீங்கள் பேசுகிற பேச்சுனால உங்களுக்கு நன்மை உண்டாகலாம், அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து தரலாம். இப்போது நல்லா இருக்குது, எல்லாமே நன்னா இருக்குது. ஏதாவது ஒரு சங்கடம் வரணும் இல்லையா, அதுவும் வரும். அது எதனால் வரும் அப்படின்னா நண்பர்களால் அல்லது வாழ்க்கை துணையால் வரும்.
ஓகே, நண்பர்களால் வாழ்க்கை துணையால் வரும். அந்த வாழ்க்கை துணை கிட்ட கொஞ்சம் கவனமாக வார்த்தைகளை விடுறதுல கொஞ்சம் கவனம் இருங்கோ, சண்டை போடாதீங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுங்க. சாரிமான்னு சொல்லிடுங்க, தப்பு சாரி நான் தான் தப்பு பண்ணிட்டேன் ஒத்துண்டுருங்க, பரவாயில்ல தப்பே பண்ணலைன்னா கூட. அது ஏன் அப்படின்னா குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியை கொண்டு வந்து கொடுத்துட்டுருக்கும், இல்லைன்னா சின்ன சின்ன வருத்தங்களை கொடுத்துட்டுருக்கும். நண்பர்கள்ட்டையுமே அதே மாதிரி விட்டு கொடுத்து போயிடுங்க. தொழில் கூட்டாளிகிட்டையுமே கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கோங்க. அப்படி இருந்தால் இந்த மாதம் ஜெயம், எல்லாருக்குமே நன்மையாக இருக்கும். முக்கியமாக வயசான வாழ்க்கை, துளாராசியில் இருக்கிற வயசான வாழ்க்கை புதிய வாய்ப்புகள், அதாவது ஒரு சந்தோஷமான இடம், சந்தோஷமான நிலை உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதற்கான ஏற்பாடுகளும் நடக்கும். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்மர். அதே போல் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள், உங்கள் நட்சத்திரத்திலேருந்து எண்ணின்னு வந்தீங்கன்னா உங்கள் நட்சத்திரம், அதுலேருந்து 3வது நட்சத்திரம், 5வது நட்சத்திரம், 7வது நட்சத்திரம், 9க்கு மேலே போச்சுன்னா 9ஆல் வகுத்து 1 3 5 7 வர்ற நட்சத்திரங்கள் அதெல்லாம் அன்றைக்கெல்லாம் அந்த காலண்டரில் பார்த்தேன்னா தெரியும். 29 நாள் தான் இருக்குது. உத்திரட்டாதியில் ஆரம்பிச்சு 29 நாள் தான் மொத்தமே இருக்குது. ஓகே, அந்த 29 நாளில் 29 நட்சத்திரத்தில் உங்களுக்கு சாதகமான நட்சத்திரத்தில் முயற்சிகளை பண்ணுங்க. சாதகம் இல்லாத நட்சத்திரத்தில் வெளி பயணமோ அல்லது வேறு புது முயற்சிகளோ கொஞ்சம் ஒத்தி போடுறது, மறுநாளைக்கு ஒத்தி போடுறது நல்லது. இதை கவனத்தில் கொண்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நரசிம்ம வழிபாடு நல்லா இருக்கும். பக்கத்தில் ஏதாவது நரசிம்மர் கோயில் இருந்ததுன்னா போயிட்டு வாங்க. வியாழக்கிழமையில் செவ்வாய்க்கிழமையில் நரசிம்ம வழிபாடு நல்லது. நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு வெற்றிகளை அதிகமாக குடிச்சு தரும். நாராயணா.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.